வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எனது பெயர் வனிதா செல்வகுமார். நான் திருநெல்வேலியில் இருக்கிற நெல்லை அறக்கட்டளை மன்றம் மூலமாக அடிப்படை பயிற்சியை முடிச்சுட்டு பிரம்மஞான பயிற்சிக்காக aliyar அறிவு திருக்கோயிலுக்கு வந்திருக்கிறேன். முதல்ல இந்த அரங்கம் முழுவதும் வியாபித்திருக்கிற மகரிஷியோட அருளாசியோட என்னோட அனுபவ உரையை தொடங்குறேன். இப்போ சார் நடத்தின அமர்வோட நம்ம 9 அமர்வுகள் நம்ம வந்து முடிச்சிருக்கிறோம். எப்படி மகரிஷி வந்து நமக்கு 9 வகையான தவங்கள் கொடுத்தாங்களோ, அதில் ஒவ்வொரு வகையான தவத்துக்கும் ஒவ்வொரு சிறப்பம்சம் இருந்ததோ, அதே மாதிரி இந்த 9 அமர்வுகள் மூலமாக நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். முதல்ல அகம் பிரம்மாஸ்மின்னு சொல்கிற மாதிரி நம்ம பிரம்ம நிலை விளக்கத்திலேருந்து முதல் அமர்வு ஆரம்பிச்சுது. நம்ம எது அறிவு, நம்ம யாரு, நான்னா யாருங்கிற தத்துவம்லாம் நம்ம அடிப்படை பயிற்சியில் படிச்சிருந்தா கூட இங்கே வந்து முதல்ல கிடைச்ச விளக்கம், என்னுள் எது அறிவாக இயங்குகிறதோ அதுவே வான் கடந்த மெய்ப்பொருளாக தெய்வமாக விளங்குகிறது அப்படிங்கிற அந்த அகம் பிரம்மாஸ்மிக்கான உண்மையான விளக்கத்தை நான் இந்த முதல் அமர்வில் புரிஞ்சுக்கிட்டேன். இது ரொம்ப எனக்கு சிறப்பாக அமைஞ்சுது. அடுத்தால பிரபஞ்ச தன்மாற்றம், உயிரின தன்மாற்றம் போன்ற அமர்வுகள்லாம் எனக்கு ரொம்ப சிறப்பான விளக்கம் கிடைச்சது. குறிப்பாக சொல்ல போகிறதா இருந்தால் அந்த இப்போ நான் அடுத்த அமர்வான கருமையம், அதோடைய பதிவுகள், அதில் இருக்கக்கூடிய களங்கங்கள், அதுக்கான காரண காரியங்கள், இயற்கை காரணங்கள், செயற்கை காரணங்கள் போன்றவற்றை ரொம்ப சிறப்பாக விளக்குனாங்க. அப்போ கருமைய தூய்மை பற்றி சொல்லும் போதெல்லாம் சுத்த வெளியில் இருக்கக்கூடிய நிறம் கருப்பை பற்றி சொன்னாங்க. அந்த கருப்பு அதன் மூலமாக எப்படி நம்ம இறைநிலையை உணர்றோம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கேட்கும்போது நாமளும் பாடலாம் தானே, கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலருன்னு. எனக்கு இது ஒரு வித்தியாசமான அனுபவமாக இருந்தது அந்த அமர்வில். அடுத்தது காணொலி மூலமாக கற்றுக்கிட்ட அந்த யோக நெறி விஷயங்கள் ரொம்ப ஆழமாக மனவளக்கலையே நம்மளோட ஆயுளோட கடைசி நாள் வரைக்கும் கடைபிடிப்பதற்கான ஒரு உறுதியை எனக்கு கொடுத்தது. செயல் விளைவு தத்துவம்ங்கிற அமர்வில் நம்ம நிறைய விஷயங்கள், நம்மளோட செய்கிற காரியங்கள் அதுக்கு எந்த விதமான விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத நம்ம மகானுடைய கவிகளே நம்ம பார்த்துருப்போம். குறி தவறி துப்பாக்கி வெடிப்பதை ஒக்குமாம், நெறி தவறி செய்யும் செயலின் விளைவு அப்படிங்கிற கவிகளில் கடந்து போயிருப்போம். ஆனால் அதுக்கான உண்மையான விளக்கம் எனக்கு இந்த அமர்வில் தான் கிடைச்சிது. அடுத்தது ஜோதிட அறிவியலுடைய நம்பகத்தன்மை பற்றி கொடுத்த அமர்வில் நமக்கு ஏகப்பட்ட ஜோதிடர்களுடைய அனுபவங்கள் இதெல்லாம் இருந்திருந்தா கூட இங்கே வந்த பிறகு அதோடைய நம்பகத்தன்மை நம்ம வாழ்க்கையில நம்ம அதை எப்படி எடுத்துக்கணும், ஒரு வேதாத்திரிய சிந்தனை உடைய ஒரு நபரா நம்ம அதை எப்படி அணுகணுங்கிறதுக்கான விழிப்புணர்வை எனக்கு தந்தது. இது சொல்லிக்கிட்டே போகலாம், கால நேரம் குறைவாக இருக்கிறதுனால என்னுடைய அனுபவ உரையை இறுதியாக முடிச்சுக்கிறேன். இது ஒரு சின்ன வரிகளை சொல்லி நான் முடிக்கிறேன். மத்துரு தைரொத்து வதைபடும் வாழ்வில் நித்தம் தத்தி தடுமாற வைக்குமே இந்த பழக்கத்தின் மோகம், சுத்த வெளி கலந்து தெளிவான விளக்கம் தந்து அதன்படி வாழ வழிகாட்டுமே மனவளக்கலை என்னும் யோகம். இவ்வளவு அருமையான அனுபவத்தை இவ்வளவு அரங்கத்தில் இருக்கக்கூடிய உங்களோட பகிர்ந்துக்கிறதுக்கு வாய்ப்பளித்த இந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறி நான் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.